சொல்லுங்க கேனக்குதியாரே.
ஏன் சேனாதிபதியாரே, என் படையின் தளபதியே, என் காவலர்களே, நீதானே காவலா?
ஏங்க படையின் தளபதியே நானேதான் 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 மகாராஜா.
நலம் தானே என்ன?
இதுவரையும் நல்லா இருக்கிறேங்க.
அதுக்கு மேல
அருகி
இதுக்கு மேலதான் நல்லா இருப்பேன்.
பரவாயில்ல.
நான் வந்துக்கின்ற வாயில் எம்மை யார் என்று இருந்தாயா என்ன?
தருவாயில் சொன்னால் தெரியுங்க மகாராஜா.
காவலரே, நான் யார் என்று உரைக்கும் முன்னதாக நாட்டுக்கு நாடு அருமையும் பெருமை சிறந்த இந்த பொன்னாட்டின் பெயரானது என்ன?
முன்பதாக மகா நாடு அழகு திரு பொன்னாடி. இதுதான் கோய்சாரிப்பட்டி. கோய்சாரிப்பட்டி
கோச்சேரிப்பட்டி.
சுண்டிமேட்டிற்கு அருகாமையில் உள்ள கோய்சாரிப்பட்டி.
இங்க சிந்தவாசூர் அருகாமையில உள்ள கோச்சேரிப்பட்டி கிராமம் என்றால் நம்மை போல் நாடுகளுக்கு ஒரு பெண் இருந்த மச்சுமான நன்னகர் என்பார்கள்.
ஆமாங்க நன்னகரிலே
இந்த மச்சுமான நன்னகர்களை சிங்கார திருச்சபையானது எதற்காக அமைத்திருக்கிறார்?
சொன்னால் தெரியுங்க.
அப்படின்னு எதுக்கு வந்த?
ஏங்க அப்ப நான் சொல்லிவிட்டேன், நீங்க
போடு போடு.
உக்கால மலத்தி போடு போடு. ஏங்க ஏங்க ஏங்க
போட்டு போட்டு தான் இந்த நிலைமைக்கு இருக்கிற கப்புனு.
நீ ஜாஸ்தியா போடுற எனக்கு என்ன அகிலாண்ட கோடி பெருமாண்ட நாயகி உலகத்தில் அருள்பளிக்கக்கூடிய ஸ்ரீ பச்சியம்மன்.
எதற்காக?
இது மட்டுமல்லாத அமாவாசை திதியை முன்னிட்டு ஓரிரவு சரதநாட்டியம் அரங்கேற்றம் செய்யப்பட்டுள்ளது.
ஆண்டவனுக்கு உகந்த நாள் அமாவாசை திருநாள்.
ஆமா ஆமாங்க.
இந்த அமாவாசை திருநாள் நாளிலே முன்னிட்டு இன்று சிங்கார திருச்சபை அமைத்து நாடகத்தை நாம் அமைத்திருக்கிறோம்.
ஆமா.
நாடகத்தை அமைத்திருந்தாலும் இன்று வைக்கப்பட்டுள்ள நாடகமானது என்ன?
நீங்க அர்ஜுனன் தபசி. அர்ஜுனன் தபசி.
நான் என்ன வேஷம்?
நீங்க அர்ஜுன வேஷம், நான் கோமாளி வேடம்.
நீ என்ன வேடம்? நான் அர்ஜுன வேஷம் போட்டா 98 செம்பு கம்பம் வேணும்.
90 அடி செப்பு கம்பம் தானே வேணும்.
செப்பு கம்பம்
98 அடி செப்பு கம்பம் இங்க இருக்குது பாருங்க.
நான் மேலே ஏறி கடப்பார் கம்பி போட்டு பிடிக்குவேன்.
அட இதுல மேல ஏறி கம்பி பிடிச்சீங்கன்னா போதும், உடனே அங்க பிடிச்சா கந்த பகவான் வருவார்.
நீ இதுல நான் ஏறி எதை பிடிக்கிறது?
இதுல பிடிச்சா உடனே ஆம்புலன்ஸ் கோமாளம் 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 வந்துட்டாரு. ஏங்க பாட்டு பாடுறதாம்பா.
நானும் கோமாளியாச்சும் போட்டுக்கிறேன். கவலா, இருந்தாலும் இந்த பொன் சபையில வைத்திருக்கிற நாடகமானது ஒரு அருமையான நாடகம்.
இருந்தாலும் ஓ, அருமையான நாடகம்.
நண்பா ஒரு புண்ணியமான சரித்திரம் என்று சொல்லக்கூடிய இன்று வைக்கப்பட்டுள்ள நாடகமானது இன்று சீனிவாசன் திருமணம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தில்
மகாராஜா, சரி சரி. நாடகமானது சீனிவாசன் திருக்கல்யாணம்.
ஆமா என்னும் நாடகத்தில் சபையிலே வைத்து இருந்தாலும் இந்நாடகத்தில் நான் வந்திருக்கும் பொழுது நான் யார், எமது பேர் என்ன, மும்மொன்றாக வஜனிக்கு வரும் வந்தோம் சபை என்ற காது கொடுத்து கவனம் விட்டு கேட்க வேண்டும்.
சரி சரி. நாடகத்தில் வந்திருக்கும் பொழுது நீ என்ன அண்டர்ஸ்டாண்ட்.
Be careful.
அந்த
ராஜமுடி தரித்து ஆமாடா. சபையில் சோழராஜன் மதியே இமயவார் புகழும் சீல திருநத்தார் தான் கொண்டாரே. ராஜா முடிதற்கு ராஜா ராஜா முடிதற்கு ராஜா.
ஏய், ஓய் 53வது மாதம் அமாவாசை தானே? பரவாயில்ல பரவாயில்ல.
மாதவா, நுழைந்ததா என்ன?
சரி நுழைக்க முடியலைங்க, கொஞ்சம் டைட்டா தான் இருக்கு.
ஏன் ஏண்டா என்ன டைட்டா இருக்கு?
நீங்க தான் சொன்னீங்க நுழைஞ்சிட்டேன்னு கேட்டீங்களே.
சொன்ன வார்த்தை சொல்கின்ற காரியம் உண்மைதான்.
அது கேட்டுங்க, தேடி விட்டு போய் மத்தளக்கார விட்டானா அவள. ஓய் ஏகா
தேவடியாட்டு பையன், தேவடியாட்டு பையன்.
ஏகா ஏகா
நான் அன்னைக்கே சொன்ன அப்படி பேசாதடான்னு.
ஏகா ஒன்ன முண்டா அவன் சொன்னா தானே. ஏகா அடிக்காதான் பேசுண்டா, கண்டார் விட்டு போயிடா.
யாரா
அடிக்க அடிச்சு கொல்லுங்க.
வர்றா?
ஏகா அடிச்சு கேக்குறாங்க.
ஏங்க ஏங்க அவனை அடிச்சு கொல்லுங்க.
அடிக்காத பேசுடே, ஒன்ன புண்டை அடிக்காத பேசணும். டேய் டேய் அடிக்காத, டேய் ஊதா ஓட்டாதடா.
டேய்,
ஏய் பின்னாடி அவனும் பேச விடாத, அச்சா தாங்க.
நான் எங்க பேசுறேன்?
ஏய் வாஞ்சவரிய புண்டைகளாம் இருக்க முடியாது.
நீ அங்கதான் பேச.
ஏய் புண்டையே முடியல. டேய் டேய் மாமா அங்க ஆள் வந்துருக்கு,
அடே குமுட்டிய.
டேய்,
12 மணிக்கு போகணும்.
இருந்தாலும்
இருந்தாலும்
சீனிவாச பெருமாள் திருமணம் நாடகத்தில் நான் வந்தேனே, என் பெயர் என்ன?
நாடகத்தில் நீங்க வந்தீங்களே, நீர் என்ன?
காவலா ராஜாதி ராஜன், ராஜ முடிவிருத்த வேந்தன், ராஜ.
மகாராஜா, ராஜாதி ராஜன், ராஜா முடிதெடுத்த வேந்தன், ராஜா முடிதெடுத்த வேந்தன்.
ஆமா காவலா, ஏவற்ற மன்னர்களும் என்னை கண்டு போற்றி புகழவே.
ஆமா மகாராஜா, சரி போற்றி புகழவே பெயர் மாமன்னன், பெயர் சோழராஜ மன்னனுக்கே, சோழராஜ மன்னனுக்கே, சோழராஜ மன்னனுக்கே, சோழராஜ மன்னன்.
என் பெயர் மாமன்னன், என் பெயர் மன்னன் சோழராஜன் என்று சொல்லலாம்.
அப்படி சோழராஜ மன்னனாக நீங்க இருந்தாலும் அப்படி சோழராஜனை ஈண்டெடுத்த தாய் தந்தை யாருங்க?
என் தாய் தந்தை பஜனைக்கு
தாய் தந்தை ரெடி.
வருகிறது.
என்னே அன்போடு பாசமாக என் கவலா நண்பே என் தாயோட பேர் உரைப்பே என்னே தோழரே யாரெல்லாம் மண்ணுலாகி எவரால தேவி என்னே சுமந்த வாழ்வாய் என் மாதவா என்னை போற்றி வாழர் தாகோரி
மகாராஜா, அப்படி நீங்க சோழராஜ மன்னனாக நீங்க இருந்தாலும் உங்களையும் ஆசையோடு அன்போடு ஈண்டெடுத்தாங்களவா தாய் தந்தையார்.
கமலா,
உங்கள் தாய் புண்ணியவதி. புண்ணியவதிங்க யாருங்க அந்த புண்ணியவதி?
என் தாயார் யார்?
யார்?
இந்த பூ உலகிலே
பூ உலகிலே
கமலா, என் தாயார் யார்?
யார்?
முல்லைவன தேவி என்று சொல்லலாம்.
முல்லைவன தேவி.
என் தாய்.
முல்லைவன தேவி.
ஆமா.
சரி சரி.
என் தந்தையார் யார்?
தந்தையாரோ?
நண்பா, முத்தமிழ் சோழன் என்று சொல்லலாம்.
ஓ, முத்தமிழ் சோழன்.
ஆமா.
அப்படி முத்தமிழ் சோழனுக்கும்
முல்லைவன தேவிக்கும் இந்த பூ உலகிலே
என்ன தீபாண்டி அம்மன் கோயில் பூசாரி அவருடைய சொத்திலிருந்து 100 ரூபா அன்பளிப்பு செய்திருக்கார். அவர் எப்படி இருக்க வேணாம், ஆணு போன பக்கமெல்லாம் அரசப்பட்ட ஆண்டு, பெண்ணு போன பக்கமெல்லாம் வெற்றி பெருகி அருகோல் வேறொன்றி உங்கள் போல் கழித்து நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தை பெற்று போக ஒரு வருவர்கள் எந்த ஒரு இடரும் இல்லாத ஒழுக்கி அவர் செய்யும் தொழிலை மேலும் மேலும் வருமானத்தை கொடுத்து அந்த பச்சைமனுடைய அருள் பெற்று நிகழ்வு வாழ அம்மனை வேண்டுகிற ஒரு அமோஜயம். இந்த செல்லப்படி உலகம் சேர்ந்த என்ன
பேருங்க
வெங்கடாஜலம் அவர்கள் அவருடைய சொத்திலிருந்து 100 ரூபா அன்பளிப்பு செய்திருக்கார்.
ஆமா.
அவர் செய்யும் தொழிலை மேலும் மேலும் வருமானத்தை கொடுத்து அவர் குடும்பத்திலே எந்த நோயினுடைய வீடு வினை எது இருந்தாலும் நீங்கி, அதாவது போகும் ஒரு வருவதில் எந்த ஒரு இடரும் இல்லாமல் படிக்கு நீடோடி வாழ அம்மனை வேண்டுகிற ஒரு அமோஜயம்.
அதே தாங்க.
இன்னும் ஆனைக்கல் பிள்ளையம் ரேவதி அவர்கள் அவருடைய சொத்திலிருந்து 50 ரூபா அன்பளிப்பு செய்திருக்கார். ஆணு போன பக்கமெல்லாம் அரசு ஆண்டு, பெண்ணு போன பக்கமெல்லாம் பெற்று பிறகு அதாவது செய்யும் தொழிலை மேலும் மேலும் வருமானத்தை கொடுத்து குடும்பத்திலே எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் நீங்கி அம்மனுடைய அருள் பெற்று நீடோடி வாழ அம்மனை வேண்டுகிற ஒரு அமோஜயம். இன்னும் காட்டூரை சேர்ந்த செல்வம் அவர்கள் அவருடைய சொத்திலிருந்து செந்தில் அவர்கள் அவருடைய சொத்திலிருந்து 100 ரூபா அன்பளிப்பு செய்திருக்கார்.
செந்தில் செந்தில்
அவர் செய்யும் தொழிலை மேலும் மேலும் வருமானத்தை கொடுத்து நோயினுடைய வீடு பணி நீங்கி அதாவது போக ஒரு வருவதில் எந்த ஒரு இடமும் இல்லாதபடிக்கு நீடோடி வாழ அம்மனை வேண்டும்.
சரி சரி.
இன்னும் ரகு ஊஞ்சக்காடு அவருடைய சொத்திலிருந்து 100 ரூபாய் நாடகக்காரருக்காக அன்பளிப்பு செய்திருக்கார். அவர் செய்யும் தொழிலை மேலும் மேலும் வருமானத்தை கொடுத்து அவர் குடும்பத்திலே எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் நீங்கி நோயினுடைய வீடு பணிகள்லாம் நீங்கி அதாவது போக ஒரு வருவதில் எந்த ஒரு இடமும் இல்லாதபடிக்கு நீடோடி வாழ அம்மனை வேண்டுகிறோம். ராமோஜயம். சரி, இன்னும் சிவனடியார் அவர்கள் போன மாதம் நாடகத்தில் வேண்டுதலை வச்சுட்டு போனாராம். அவர் மனதிலே நினைத்து வேண்டுதலை வைத்து அந்த வேண்டுதலை நிறைவேறிய காரணத்தினால் 1001 ரூபா அதாவது அன்பளிப்பு செய்திருக்கார் நாடகக்காரருக்காக. அம்மா தாயே, அதாவது வருந்துவது எங்க வேலை, வரம் கொடுப்பது உன்னுடைய வேலை. அவர் நினைத்தது வேண்டுதலை எப்படி நிறைவேற்றி வைத்தியோ அதுபோல் அவர் குடும்பத்தில் எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் நீங்கி போக ஒரு வருவதில் எந்த ஒரு இடமும் இல்லாதபடிக்கு செய்யும் தொழிலை மேல்மேல் வருமானத்தை கொடுத்து அந்த சிவனுக்கே அடியாரா இருக்கிறார். அந்த சிவபெருமானுடைய அருள் பெற்று நீடோடி வாழ அம்மனை வேண்டுகிறோம். ராமோஜயம்.
வேண்டுதல் நிறைவேறிடுச்சு. வேறு இன்னும் ராசமா அம்மா போன மாதம் மனிதரை நினைத்து வேண்டுதலை வச்சுதான் அந்த வேண்டுதலை நிறைவேறிய காரணத்தினால் இந்த அன்பளிப்பு 500 ரூபாய் கொண்டாந்து காணிக்கை செலுத்திருச்சு. அம்மா தாயே, அந்த அம்மா நினைத்த காரியம் எப்படி நிறைவேறிச்சோ அதுபோல அந்த குடும்பத்தில் எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் நோய் நொடி நீங்கி, அதாவது செய்யும் தொழிலை மேலும் மேலும் வருமானத்தை கொடுத்து அந்த அம்மாவுக்கு கை காலுக்கு நோய் நொடி இல்லாமல் படிக்கு நீடோடி வாழ அம்மனை வேண்டுகிறோம். ராமோஜயா. சித்ரா இன்னும் சிக்கமட்டை சேர்ந்த சித்ரா அவர்கள் அவருடைய சொத்துல இருந்து 200 ரூபா நாடகருக்காக அன்பளிப்பு செய்திருக்காங்க. அதாவது ஆணை போன பக்கம்ல அரசு ஆண்டி பெண்ணு போன பக்கம்ல பெற்று பெருகி அருகுபால் வேறு மூங்கல் போல் கிளைத்து அந்த குடும்பத்திலே எந்த ஒரு நோய் நொடி பீடபணிகள் இருந்தாலும் நீங்கி அந்த அம்மாளுடைய அருள் பெற்று நீடோடி வாழ அம்மனை வேண்டுகிறோம். ராமோஜயா.
வாங்க, காசு கொடுக்குறீங்களா? வாங்க சீக்கிரம்.
அண்ணா ஏரி வளவு ஏரி ராமகொண்டல்லி, அதாவது செல்வராஜ் அவர்கள் அவருடைய சொத்துல இருந்து நாடகக்காரருக்காக 100 ரூபா அன்பளிப்பு செய்திருக்கார். அவர் குடும்பத்திலே எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் நோய் நொடி இருந்தாலும் நீங்கி செய்யும் தொழிலை மேலும் மேலும் வருமானத்தை கொடுத்து எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் நீங்கி அம்மனுடைய அருள் பெற்று நீரோடு வாழ அம்மனை வேண்டுகிறோம். ராமோஜயா.
வா வா வா.
காணிக்கை வந்து செலுத்திருச்சு. அது போலவே அந்த அம்மாளுக்கு உடம்புல இருக்கக்கூடிய நோய் நொடி நீங்கி குடும்பத்தில் எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை நீக்கி, அதாவது போக ஒரு வருவதில் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் படிக்கு செய்யும் தொழிலே மேலும் மேலும் வருமானத்தை கொடுத்து நீடோடு வாழ அம்மனை வேண்டுகிறோம். ராமோஜயா. அம்மா தாயே, அதாவது கேட்பது எங்களுடைய வேலை, வரம் கொடுப்பது உன்னுடைய வேலை. இந்த அம்மா வந்து பையனுக்கு மங்களி ஆகணும் அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்குறாங்க. அப்படி பையனுக்கு கல்யாண காரியம் கூடி கல்யாணம் ஆகிடுது அப்படின்னாக்கா 1001 ரூபா நான் உணர்ந்து பை காசு கொடுத்துட்றேன்னு சொல்லி அந்த அம்மா வேண்டுதலை வச்சிருக்குது. தாயே, இந்த பையனுக்கு மங்களியை எடுத்து கொடுத்து அந்த கல்யாண காரியத்தை நடத்தி கொடுத்து அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கூடம்மா தாயே சக்தி.
அந்த உடல்நலம் சரியில்லாத இருக்கிற பையனுக்கு உடல்நலம் சரி செய்து அவன் உடம்புல இருக்கக்கூடிய நோய் நொடி தீக்கி நீத்து அதாவது சௌரியம் ஆயிடுதானால் என் மனதிலே நினைத்ததை நான் அடுத்த மாதம் கொண்டு வந்து செய்கிறேன்னு சொல்லி வேண்டுதலை வைக்கிறார். அம்மா தாயே பச்சியம்மா, அந்த பையனுடைய உடம்புல இருக்கக்கூடிய நோய் நொடி நீக்கி அதாவது நீ தான் அந்த வைத்தியமாக பார்த்து அந்த பையனுக்கு எந்த ஒரு நோய் நொடி இல்லாத நோய் தீர்த்து வையம்மா சக்தி. ஓம் சக்தி. அதாவது தாயே பச்சியம்மா, அந்த அம்மா மனம் வரைஞ்சி மகன் குடிச்சிக்கிட்டு இருக்கிறான், அவன் குடிக்காம இருந்தால் அந்த குடியை நிறுத்திட்டால் என் மனதுக்கு உள்ளதை நான் கொண்டு வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லி தாயே உன் இடத்துல கோரிக்கை வைக்கிறாங்க. நீதான் அது கருமருந்து கொடுத்து அந்த பையனுடைய குடியை நிறுத்தி அந்த குடும்பத்தில் எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை நீக்கி நல்ல ஒரு அருள் கொடுக்கணும் தாயே பச்சியம்மா. ஓம் சக்தி.